ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முள்ளங்கி சாலட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு பாருங்கள், நம்ம தேவையான எல்லாமே நான் வந்து இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எப்படி முள்ளங்கி சாலட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம இங்கே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துடலாம். முள்ளங்கி நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டோம். ஒரு தக்காளியில் பாதியாக எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயத்தை கூட ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். கூடவே ஒரு சின்ன வெள்ளரிக்காய் எடுத்து அதை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். முள்ளங்கி சாலடுக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இப்போது முள்ளங்கி சாலட் வந்து ரெடி ஆகிடுச்சு. வெரி சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி க காய்கள் சேர்த்து சாலடை நம்ம பண்ணி சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் பண்ணியிருக்கிறது மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள். நான் பண்ணியிருக்க அந்த முள்ளங்கி சாலட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.